Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடில் இருக்க Mount Road Night biryani சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரக்கில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பிரியாணி வித்துட்டு இருக்காங்க. ஒன்று வந்து தொக்கு பிரியாணியா, ஒன்று நார்மல் பிரியாணியா. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். இவங்களோட டைமிங் பார்த்தீங்கன்னா டெய்லி டென் தேர்ட்டிக்கு அப்புறம் கடை போடுறாங்க. லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிலால் ஹோட்டல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல உள்ளே வந்தோடனே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ பஸ் ஸ்டாண்ட் வாசல்லேயே போடுறாங்க. ஸோ வாங்க இவங்களோட பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அண்ட் வழக்கம் போல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு பிரியாணி இருக்குது. ஒன்று chicken biryani one twenty rupees and chicken தொக்கு பிரியாணி இதுதான் அது. ஸோ இதில் இவங்க பார்த்தீங்கன்னா குழம்பு மாதிரி தனியாக தொக்கு போட்டு அண்ட் வந்து சிக்கன் பீஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. தொக்கு பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அண்ட் இதோட குவான்டிட்டி இதில் ஒன் டுவெண்ட்டிக்கு நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா இந்த சொக் சிக்கன் தொக்கு இல்லாமல் இந்த பிரியாணி மட்டும் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு, ரெண்டு பீஸு, உள்ளே எத்தனை பீஸ் இருக்குன்னு தெரியல. ரெண்டு பீஸ் தானே நான் தெரியல. ஓ, மூணு பீஸ் இது இருக்கு பாருங்க. இது ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்குது. பட் சாப்பிட்டு பார்த்தா தெரியும் என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு. ஸோ நம்ம இதில் என்ன பண்ண போறோம்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு பீஸ் வச்சு, ஸோ கறியெலாம் நல்லா குக்காக தான் இருக்குது. பட் சின்ன பீஸாக போட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி பிரியாணின்னு நினச்சிட்டு ஒரு பைட் வந்து நார்மல் ஒரு ரைஸோடய போவோம், சரிங்களா? நல்லா இருக்குது. ஆக்சுவலி பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சட்டிலாக இருக்குது. கொஞ்சம் காரசாரமாலாம் இல்லை, சட்டிலான பிரியாணி மாதிரி இருக்குது. இது ஆக்சுவலி வீட்டில் வந்து குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் காரம் இல்லாமல் செஞ்சு கொடுப்போம்ல, அந்த மாதிரி பிரியாணி மாதிரி இருக்குது. ரொம்ப மசாலா ஸ்பைசஸ்லாம் இல்லை அதிகமாக. ஸோ ஒரு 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 நார்மலான பிரியாணின்னு வச்சுங்களேன், அபோவ் ஆவரேஜ், ரொம்ப ஆஹாவும் இல்லாமல் மொக்கன்னு மட்டும் இல்லாமல் ஸோ ஓரளவுக்கு சூப்பரான பிரியாணி இது. ஆக்சுவலி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரெலாம் வேணாம், நார்மலாக வந்து நைட்டில் வந்து இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். காரம் இல்லாமல் சாப்பிட்டா உங்களுக்கும் அந்த மாதிரி வேணும்னா இந்த பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்ண போகிறது உங்களோட தொக்கோட இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது. செட்டிநாடு சிக்கன் தொக்கு மாதிரி இருக்குது. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே தொக்கோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ போலாமா? Spices like same like Chettinad தொக்கு மாதிரி தான். வாவ், ரொம்ப ஸ்பைசஸாக இருக்குது. இது வந்து தொக்கோட நீங்கள் ஸ்பைசஸாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் தொக்கோட ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் பிரியாணி ட்ரை பண்ணுங்க. எனக்கு கேட்டிங்கன்னா இந்த நைட் டைமில் அந்த ஸ்பைசஸான பிரியாணி ட்ரை பண்ணுமா என்ன கேட்டிங்கன்னா நான் ட்ரை பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படியே அந்த பெப்பரு அந்த மசாலாலாம் வந்து அப்படியே ரொம்ப அப்படியே ராவாக இருக்குது. லிட்ரலி செட்டிநாடு சிக்கன் அந்த கிரேவி தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சாப்பிட மாட்டேன். உங்களுக்கு காரசாரமாகனா நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் நிறைய கிடையாது, ஒன்லி இந்த ரெண்டு டைப் ஆஃப் பிரியாணி தான். பிரியாணி ஒன்று தான். உங்களுக்கு வேணும்னா இந்த சிக்கன் தொக்கு வச்சு கொடுக்குறாங்க, வேணாம்னா நார்மல் பிரியாணி. இது ரெண்டே ரெண்டு டைப் தான். ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி. ரொம்ப பெரிய மெனுலாம் வச்சுக்காம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பண்ணுறாங்க.
ஸோ தொடர்ந்து நான் பிரியாணியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த பிரியாணி வந்து எந்த இடத்துல போய் சேரும்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அபோவ் ஆவரேஜ் பிரியாணி வந்து இதில் சேர்த்துடலாம். அகைன் ஒரு டைமிங்கும் சொல்லிடுறேன், டென் தேர்ட்டிக்கு அப்புறம் வாங்க, கேட்டுடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. மேபி சம்டைம்ஸ் வந்து இந்த பிரியாணி குக்காகி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வந்தீங்கன்னா ஓகே, கேட்டு வாங்க. கேட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இவங்க குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் போடுறாங்க போல இருக்குது, ரொம்ப கிடையாது. லைக் அது பார்த்தீங்கன்னா ஒரு டென் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பேலன்ஸ் ஒரு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ கொடுத்து முடிச்சிடுறேன். சாப்பிட்டு வந்துடுறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்து. ஸோ கைஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பர்சனலாக அந்த நார்மல் பிரியாணி நல்லா இருக்குது. ஸ்பைசஸாக வேணுன்றவன் அந்த வந்து தொக்கு பிரியாணி வாங்கி சாப்பிடுங்க. One twenty and one fifty. So இந்த ரெண்டு ப்ரைஸிங். டைமிங் வந்து டென் தேர்ட்டிக்கு அப்புறம் நைட் வந்தீங்கன்னா அவங்க பிரியாணி செல்ல வரைக்கும் இருக்கும். சாட்டர்டே வந்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமா, கொஞ்சம் முன்ன பின்ன வந்து பார்த்துட்டு வந்துருங்க. அண்ட் அவங்க கடை போடுறாங்களா இல்லைன்னு கேட்டு வாங்க. நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எனக்கு ஓவராலாக வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் பிரியாணி கொடுத்துருக்காங்க. பட் ரைஸ் மட்டும் கொஞ்சம் உதிரியாக இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இந்த கடைக்கு வந்து நான் ஒரு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வந்து கொடுக்கலாம் ஆக்சுவலி. ஏன்னா மிட் நைட்டில் நிறைய இடத்துல வந்து நிறைய ஆஃபர்ஸ் பிரியாணிலாம் போடுறாங்க. இவங்களும் அந்த மாதிரி போட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த பக்கமாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி. ஸோ நான் சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அண்டில் then, Tata, bye.